மகிமையின் தெய்வமாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் இக்காலை வேளையிலே இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 86:4. உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும். எனக்கன்பானவர்களே, இக்காலை வேளையிலே மகிழ்ச்சியற்று வேதனைக்குள்ளாகி நிம்மதியை இழந்து பொறுமையற்று இருக்கும் அன்பு சகோதர சகோதரியே, என்னோடு இணைந்து கேளுங்கள். இயேசுவே, உமது அடியேனுடைய ஆத்துமாவிலே மகிழ்ச்சியை தந்தருளும். வியாகுலப்படுகிறேன், சஞ்சலத்தோடு இருக்கிறேன், அநேக பாரங்கள், அநேக இழப்புகள், நிம்மதியை இழந்தவனாய் இருக்கிறேன். இப்போது உம்முடைய வல்லமையால் எங்களை நிரப்பி உன்னத பலனை ஆவி ஆத்மா சரீரத்திலே தந்து எங்களை பலப்படுத்தும். உம்முடைய கிருபை எங்களை சூழ பாளையம் இறங்கட்டும். ஆத்துமாவிலே மகிழ்ச்சியை தந்து ஆசீர்வதியும், எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவே, உம் வல்ல கரம் எங்களை தாங்கி பிடித்து வழி நடத்தட்டும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி இக்காலை வேளையிலே எங்களை திருப்தியாக்கும். ஆம்.